ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Mom's ulagam tamil. என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப நன்றிகள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ஒரு vlog தான், வெட்னஸ்டே எடுத்த vlog. வெட்னஸ்டேனாவே மோஸ்ட்டாக நான்வெஜ் நான் செஞ்சுருவேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எலும்பு சூப் தான் செய்ய போகிறேன். அதை வந்து குழம்பாவுமே நம்ம சாப்பிட்லாம். காலையில் பார்த்தீங்கன்னா சேமியா உப்புமா செஞ்சுருந்தேன். அது எல்லாமே எடுத்து மாற்றி வச்சுட்டு அடுத்து கடையில் போயிட்டு என்னென்ன தேவையோ அது எல்லாமே வாங்கிட்டு வந்திருந்தேன். தனியா வந்து இந்த குழம்புக்கு தேவை. ரெண்டாவது நான் வந்து சில டைம் தனியா தண்ணி குடிப்பேன். அதுக்கு வந்து தனியா காலி ஆகிடுச்சுன்றதுனால அதையும் வாங்கிட்டு வந்துட்டேன். காலையில் மோஸ்ட்டாக பார்த்திங்கன்னா நான் சீரக தண்ணி தான் குடிப்பேன், டீ காஃபி குடிக்க மாட்டேன். இப்போ டைம் வந்து ஒரு டென் தேர்ட்டி ஆகிடுச்சு. சரி டீ குடிச்சிட்டு அடுத்து வேலையை பார்க்கலான்றதுனால டீ போட்டிருக்கேன். வந்தோடனே பார்த்திங்கன்னா அரிசி ஊற வச்சுருந்தேன். அரிசி கழுவுன தண்ணியை வந்து நான் முகம் கழுவுறதுக்கே யூஸ் பண்ணிப்பேன். ஈவினிங் வந்து நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணும்போது இல்லை குளிக்கும்போது கூட நம்ம ஃபேஸ் வாஷ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ணோம்னா நமக்கு வந்து அது ஒரு நல்ல ஒரு மாய்ஸ்சரைசராக இருக்கும். நான் இப்போ ஃபுல்லாகவே அதை ட்ரை பண்ணிகிட்ருக்கேன், நல்லா இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்திங்கன்னா ஸ்கூல் லீவாக இருக்கிறதுனால தான் நான் வந்து வெட்னஸ்டேவும் வந்து நான்வெஜ் செய்கிறேன். போன வீக் பார்த்திங்கன்னா எக்கு குழம்பு வச்சுருந்தேன். இந்த வீக் வந்து மட்டன் எல்லாருக்குமே ரொம்ப கோல்டாக இருக்குது அப்படின்றதுனால நெஞ்செலும்பு வாங்கிட்டு வந்து சூப் மாதிரி வச்சுட்டு அப்படியே குழம்பா சாப்பிட்லான்னு வச்சுருக்கேன். மோஸ்ட்டாக ஸ்கூல் ரீஓப்பன் ஆகிடுச்சுன்னா மண் சண்டே சாரி சண்டே மட்டும்தான் நான்வெஜ் செய்வேன். மற்ற நாள் எல்லாமே காலையிலேயே என்னோடய ஒர்க் எல்லாமே முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் நான் நான்வெஜ் எதுவுமே செய்ய மாட்டேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா இந்த நெஞ்செலும்பு வந்து சூப்பாகவும் யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை நீங்கள் சாதத்துலேயுமே பிசைஞ்சு சாப்பிட்லாம். அதுக்காக தான் ஒரு கால் கிலோ நெஞ்செலும்பு வாங்கிட்டு வந்திருக்கேன். அதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவிக்கணும். நம்ம எந்த நான்வெஜ் மீ ஃபிஷ்ஷு நீங்கள் க்ளீன் பண்ணாலும் இறால் எது க்ளீன் பண்ணாலும் நம்ம நல்லா வாஷ் பண்ணிவிட்டு மஞ்சள் தூள் போட்டு நல்லா கழுவிட்டோம்னா அந்த நீச்சு ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். அதே மாதிரி தான் நான் நல்லா ரெண்டு மூணு வாட்டி நல்லா வாஷ் பண்ணிவிட்டு அதே மாதிரி மஞ்சள் தூளும் போட்டு நல்லா கழுவிடுவேன். நான் ரெண்டு மூணு வாட்டி கழுவிட்டேன்னா எனக்கு அந்த கவிச்சி ஸ்மெல் இல்லாமல் இருக்கும். இப்படி தான் நான் செஞ்சிட்ருக்கிறது. அதே மாதிரி பார்த்திங்கன்னா நான் நான்வெஜ் கட் பண்ணுறதுக்கு வந்து தனியாக கட்டரும் நைஃபும் யூஸ் பண்ணிப்பேன். எனக்கு அருகாமனையில் வந்து சரியாக வராதுன்றதுனால அதுக்கு தனியாக நான் கட்டர் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இந்த குழம்புக்கு பார்த்திங்கன்னா ஒரு மசாலா ரெடி பண்ணணும். அதுக்கு வந்து தனியாக தேவைப்படும். அதனால தனியாவும் நான் வாங்கிட்டு வந்திருந்தேன். நான் வந்து கால் கிலோ மட்டன் எடுத்துருக்கிறதுனால நான் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக எடுத்துருக்கிறேன். நீங்கள் அதுக்கு நீங்கள் எவ்வளோ குழம்பு வைக்க போகிறீங்களோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் அதிகம் பண்ணிக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக, ரெண்டு வரமிளகா, அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் ஜீரகம், அரை ஸ்பூன் சோம்பு, இது எல்லாத்தையுமே போட்டு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டு நல்லா வ வறுத்துக்கணும். இதிலே பார்த்தீங்கன்னா இஞ்சும் பூண்டும் உங்ககிட்ட பேஸ்ட்டாக இருந்ததுன்னா நீங்கள் குழம்புல போட்டுக்கலாம். என்கிட்ட இல்லைன்றதுனால இதிலேயே போட்டு நல்லா நான் வறுத்து எடுத்துக்கிட்டேன். இந்த தனியா மிளகு ஜீரகம்லாம் வறுக்கும் போதே நல்ல மணமாக இருக்கும் நமக்கு.
நல்லா ஸ்லோவாக வச்சுட்டு நல்லா பக்கத்துலேயே இருந்து வறுத்து எடுத்துக்கணும், தீய விடக்கூடாது. இப்போ வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இருந்ததுன்னா நீங்கள் குழம்பு தாளிக்கும் போது போட்டுக்கலாம். என்கிட்ட இல்லைன்றதுனால இந்த ஸ்டேஜில் போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கிட்டேன். நல்லா ஆற விட்டுட்டு நம்ம மிக்சி ஜாரில் போட்டு நல்லா மைய அரைச்சி விட்டுக்கணும். தண்ணி விட்டு நல்லா மைய அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்தது நான் ஒரு குக்கரில் எண்ணெய் விட்டு, இதுக்கு நல்லெண்ணெயில் செஞ்சிங்கன்னா இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். எண்ணெய் விட்டுட்டு பட்டை லவங்கம் ஏலக்காய் போடக்கூடாது. பட்டை லவங்கம் பிரியாணி இலை அன்னாச்சி பூ எல்லாமே போட்டு நல்லா நம்ம தாளிச்சிட்டு, அதுக்கப்புறம் இதுக்கு வந்து ஒரு வெங்காயம் ஒரு தக்காளி எடுத்திருக்கேன் நான். எனக்கு ரொம்ப கம்மியான அளவுன்றதுனால நான் எல்லாமே ஒன்று ஒன்று எடுத்துக்கிட்டேன். நான் ஒரு மீடியம் சைஸ் அளவு வெங்காயமும் ஒரு சின்ன சின்னதாக இருந்ததால் ரெண்டு தக்காளி எடுத்துக்கிட்டேன். எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கணும். கருவேப்பிலை போட்டுக்கோங்க. கொத்தமல்லி இருந்தாலும் நீங்கள் போட்டுக்கலாம். என்கிட்ட கொத்தமல்லியும் இன்றைக்கின்னு பார்த்து இல்லை. நல்லா வதக்கிட்டு உப்பு மஞ்சள் தூள் போட்டு நல்லா வதக்கிக்கணும். நீங்கள் வந்து குழம்பா சாப்பிட போகிறீங்கன்னா இந்த ஸ்டேஜில் வந்து நீங்கள் மிளகாத்தூள் போட்டுக்கலாம், குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கலாம். எனக்கு வந்து சூப்பாக தான் தேவைப்படும். நம்ம அப்படியே நாங்கள் சூப் லைட்டாக குடிச்சிட்டு அப்படியே நாங்கள் அந்த குழம்பா போட்டு சாப்பிட்ருவோம். அதனால நான் மிளகாத்தூள் சேர்த்துக்கல. நீங்கள் குழம்பா சாப்பிட்ணும் அப்படி சாதத்தோடு போட்டு பிசைஞ்சு சாப்பிட போகிறீங்கன்னா நீங்கள் வந்து மிளகாத்தூள் குழம்பு மிளகாத்தூள் போட்டுக்கணும். நல்லா வெங்காயம் தக்காளி இஞ்சி பூண்டெல்லாம் நல்லா வதங்கி வரும்போது நம்ம அரைச்சி வச்சிருக்கிற இந்த மசாலாவை போட்டுட்டு எவ்வளோ தண்ணி தேவையோ அவ்வளோ ஊற்றிட்டு உப்பு காரம் செக் பண்ணிவிட்டு ஒரு மூணு விசில் விட்டு இறக்கிட்டிங்கன்னா ரெடி ஆகிடும். இது பார்த்திங்கன்னா என் பையனுக்காக குளியல் பொடி தான் அரைச்சிட்ருக்கேன். இது நம்ம பெரியவங்க கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா அவனுக்கு கொஞ்ச நாளாக இதான் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். நடுவில் சோப்பு மாற்றவும் அவனுக்கு ஸ்கின்லாம் ரொம்ப ட்ரை ஆன மாதிரி ஆகிடுச்சு. அதனால் திரும்பவும் குளியல் பொடியே ஸ்டார்ட் பண்ணிடலான்ட்டு இன்றைக்கி கொஞ்சம் வெயில் இருக்க மாதிரி இருக்குதுன்னு அரைக்க ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதுக்கு பார்த்தீங்கன்னா நூறு கிராம் அளவு கடலைப்பருப்பு, நூறு கிராம் பாசிப்பயிறு எடுத்துக்கணும். ஆவாரம் பூ ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கணும். பூலாங்கிழங்கு ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கணும். அது கஸ்தூரி மஞ்சள் வந்து நீங்கள் பெரியவங்க இல்லை கேர்ள் பாப்பாக்குன்னா யூஸ் பண்ணிக்கலாம். பையன்றதுனால நான் கஸ்தூரி மஞ்சள் போடலை. அடுத்தது வந்து மகிழம்பூ ஒரு இருபத்தஞ்சு கிராம் எடுத்துக்கிட்டேன். அடுத்து பன்னீர் ரோஸ், இது வந்து எல்லாமே நாட்டு மருந்து கடையில் தான் வாங்கினேன். இது ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கிட்டேன். வசம்பு ஒரு ஒரு பீஸை நல்லா உடச்சி போட்டுக்கிட்டேன். அடுத்தது கருப்பாக போட்டோம் பார்த்தீங்களா, அது வந்து கோரைக்கிழங்கு, அது ஒரு ஐம்பது கிராமு. கடைசியாக வெட்டி வேறு ஒரு பத்து கிராம். இது எல்லாத்தையுமே நல்லா கட் பண்ணி வெயிலில் எடுத்துகிட்டு போய் வச்சுட்டு வந்துட்டேன். இது ஒரு ரெண்டு மூணு நாள் நல்லா வெயிலில் ஆறுன வேணால் எடுத்துகிட்டு போய் மிஷினில் கொடுத்து அரைச்சிக்கிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதோட நீங்கள் வந்து பெரியவங்களுக்கு போடுறீங்கன்னா ஒரு கைப்பிடி அளவுக்கு பச்சரிசி கூட போட்டு நீங்கள் அரைச்சிக்கலாம். இன்னும் நல்லா நமக்கு ஸ்க்ரப்பராக யூஸ் பண்ணுறதுக்கு நல்லாயிருக்கும். நான் மேலே போயிட்டு வரத்துக்குள்ளே எனக்கு மட்டன் குழம்பு ரெ ரெடி ஆகிடுச்சு. ஆஃப் பண்ணி அதை வேறு பவுலில் மாற்றிட்டேன். அடுத்தது பார்த்திங்கன்னா அவரைக்காய் செய்யலான்ட்டு, அவரைக்காய்க்கு பார்த்திங்கன்னா எண்ணெய் விட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, ரெண்டு காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை, வெங்காயம் எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிட்டு அவரைக்காவை போட்டு நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக மஞ்சள் தூள், கொஞ்சமாக குழம்பு மிளகாத்தூள், உப்பு போட்டு தண்ணி விட்டு நல்லா ஸ்லோ பண்ணி வச்சிட்டோம்னா இந்த அவரைக்காய் பொரியல் பார்த்திங்கன்னா நமக்கு காரக்குழம்பு, சாம்பார், இது மாதிரி சிக்கன் மட்டன் குழம்போடெல்லாம் வச்சு சாப்பிடும்போது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம தண்ணி ஊற்றி ஸ்லோ பண்ணி மூடி போட்டு வச்சிட்டோம்னா கடைசி நல்லா வெந்திருக்கும். இதில் வந்து நீங்கள் தேவைன்னா தேங்காய் துருவல் போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா வேர்க்கடலை வந்து நல்லா வறுத்துட்டு அரைச்சி அந்த பொடியை கூட போட்டு நம்ம சே அவரைக்காய் பொரியலுக்கு போட்டோம்னா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் நான்வெஜ்ஜோட வெஜ்ஜும் சேர்ந்து தான் சமைச்சிருக்கேன். இன்றைக்கி சாதம், மட்டன் குழம்பு, கொஞ்சமாக தக்காளி தொக்கு மாதிரி செஞ்சுக்கிட்டோம். ஏன்னா நைட்டுக்கும் தேவைப்படுன்றதுனால தக்காளி தொக்கு, கொஞ்சமாக வெண்டைக்காய் பொரியல், அவரைக்காய் பொரியல், முட்டை, இவ்வளோ தான் எங்கள் வீட்டில் இன்றைக்கி லஞ்சுக்கு, வெட்னஸ்டே லஞ்சுக்கு. நீங்களும் நான் சொல்லியிருக்க இந்த ரெசிபி ரெண்டுமே ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இது பார்த்திங்கன்னா வெட்னஸ்டே ஈவினிங் எடுத்தது. அதே அன்றைக்கி தான் மதியானம் என்னோடய சின்ன சின்ன இந்த க்ளீனிங் ஒர்க் எல்லாமே முடிச்சுட்டு ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வந்துட்டேன். குழந்தைங்களுக்கு ஒரு பக்கம் காஃபிக்கு பால் வச்சுட்டு, மதியானமே எனக்கு அவரைக்காய் பொரியலுக்கு வேர்க்கடலை இல்லை, வேர்க்கடலை போட்டு செஞ்சால் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மாதிரி முருங்கைக்கீரை பொரியலுக்கு, வேர்க்கடலை சட்னிக்கெலாம் வந்துட்டு நம்ம வேர்க்கடலை வந்து நான் பல்காக க்ராசரி வாங்கும்போதே ஒரு அரை கிலோ பச்சை வேர்க்கடலை வாங்கிடுவேன். அதை வந்து ஸ்லோவாக வச்சு நம்ம வீட்டிலே வறுத்துக்கலாம். நம்ம வறுத்த வேர்க்கடலை அப்பப்போ போய் வாங்கிட்டு வரதுக்கு இந்த மாதிரி தான் நான் செய்வேன். வேர்க்கடலை வந்து அன்னைக்குன்னு பார்த்து வறுக்காமல் இருந்ததால் ஃப்ரிட்ஜிலேருந்து எடுத்து வறுக்க வச்சுட்டு, சரி ஃப்ரிட்ஜையுமே க்ளீன் பண்ணிடலாம் அப்படின்ட்டு க்ளீன் பண்ணியிருக்கேன். ஏன்னா எனக்கு ஈவினிங் வந்து எந்த ஒர்க்கும் இல்லை, மத்தியானமே க்ளீனிங் ஒர்க் எல்லாமே முடிஞ்சிருச்சு. சமையலும் நான் மத்தியானமே முடிச்சிட்டன்றதுனால ஃப்ரிட்ஜை வந்து லைட்டாக க்ளீன் பண்ணிவிட்டு எனக்கு வந்து காயும் காலி ஆகிடுச்சு. நாளைக்கு தான் தேர்ஸ்டே தான் போய் காயும் வாங்கணும். இப்போலாம் பார்த்தீங்கன்னா நான் மந்த் வீக்லி ஒன்ஸ் வந்து ஃபஸ்ட்லாம் காய் வாங்கி வச்சுட்டு இருந்தேன். இப்போ பார்த்தீங்கன்னா வீக்லி டூ டேஸ் காய் வாங்குற மாதிரி நான் பழகிக்கிட்டேன். அதே மாதிரி மாவுமே பார்த்தீங்கன்னா ஒரு நாள் சிறுதானிய அரிசி மாவு போட்டுனா அதை ரெண்டு நாள் வச்சுக்கிறது, அடுத்து தோசை மாவுக்கு ஒரு ரெண்டு நாள், இந்த மாதிரி ரெண்டு நாளைக்கு ஒரு வாட்டி மாவு அரைக்கிற மாதிரி நான் கொஞ்சம் மாற்றி மாற்றிக்கிட்டேன் என்னோடய ஹேபிட்ஸ் எல்லாமே. எனக்கு ஃப்ரிட்ஜு க்ளீனிங்குமே பார்த்தீங்கன்னா நான் காய் வாங்கும்போது லைட்டாக எல்லாத்தையுமே எடுத்துட்டு தொடச்சிட்டு வைப்பேன். டீப் க்ளீன் இந்த மாதிரி எல்லாமே எடுத்துகிட்டு வாஷ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா த்ரீ மந்த் ஒன்ஸ் வந்து ஃப்ரிட்ஜை வந்து டீப் க்ளீன் பண்ணிவிடுவேன். இன்றைக்கி ஒர்க்கும் இல்லை, ஈவினிங் மேலே எனக்கு கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்தேன்றதுனால இன்றைக்கே இந்த ஒர்க்கை முடிச்சிடலான்னு எல்லாத்தையுமே எடுத்துகிட்டு தொடச்சி கழுவிட்டு ஃபேன் காற்றுலேயே நல்லா ஆற வச்சு தொடச்சி போட்டுட்டேன். இந்த எனக்கு வந்து டபுள் டோர் ஃப்ரிட்ஜு தான். இது வந்து நம்ம வந்து கன்வெர்ட்டபிள் மாடல் தான். ஃப்ரீசரை வந்து நான் ஃப்ரிட்ஜாக தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். எனக்கு மோஸ்ட்டாக ஐஸ்கிரீமு அது மாதிரிலாம் குழந்தைங்களுக்கு வாங்க ஃப்ரீசரில் வைக்கிற அளவுக்கு என்கிட்ட எந்த பொருளும் இல்லைன்றதுனால நான் ஃபுல்லாகவே ஃப்ரிட்ஜாகவே வா யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஹையர் மாடல் தான், கன்வெர்ட்டபிள் தான். நான் ஃபுல்லாகவே ஃப்ரிட்ஜாக தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். இது எல்லாமே பார்த்திங்கன்னா பேக்கிங்க்கு யூஸ் பண்ணுற பொருளை நம்ம அப்படியே வைக்கும்போது கீழே நிறைய சிந்தி இருந்த மாதிரி இருந்தது. அதனால் ஒரு சின்ன பாக்ஸ் இந்த ட்ரே மாதிரி இருந்தது. அதில் இந்த வாட்டி நான் வந்து இதை மாதிரி ஆர்கனைஸ் பண்ணி வச்சுட்டேன். அதே மாதிரி சாஸ்லாம் பசங்க அப்படி அப்படியே எடுத்து வச்சுருந்தாங்க. அதுக்கும் ஒரு பாக்ஸ் ரெடி பண்ணி அதுலேயுமே வந்து இந்த மாதிரி நீங்கள் சாஸ்லாம் வாங்குறீங்கன்னீங்கன்னா இந்த மாதிரி ரீஃபில் பேக் வாங்கிட்டிங்கன்னா நமக்கு வந்து அதில் மேனுஃபேக்சர் போட்டிருக்கோம், எத்தனை நாள் twenty days thirty days use பண்ணுறது, அதுக்கப்புறம் நம்ம தூக்கி போட்டுடலாம். நம்ம ஒரு பாட்டிலாக வாங்கும்போது நமக்கு வேஸ்ட்டாக போகும். அதனால இந்த மாதிரி நான் ரீஃபில் பேக் வாங்கி யூஸ் பண்ணிக்கிறது. ரவையுமே பார்த்திங்கன்னா நான் வாங்கிட்டு வந்த உடனே நல்லா வறுத்து இந்த மாதிரி பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருவேன். உப்புமாவோ கேசரியோ செய்யும்போது டக்குன்னு எடுத்து லைட்டாக ஒரு வாட்டி சூடு பண்ணிவிட்டு செய்யும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி முந்திரி, இந்த திராட்சை, இது வந்து மில்க் பவுடர், இது வந்து பிஸ்கெட் செய்கிறதுக்காக வச்சுருக்கிறேன். மோஸ்ட்டாக பார்த்திங்கன்னா குக்கீஸ் எல்லாமே சாரி பிஸ்கெட் எல்லாமே நான் வீட்டிலேயே செஞ்சுடுவேன். ராகி, வீட்டு, மைதா யூஸ் பண்ணாமல் மல்டி கிரெயின் ஆட்டா இதை மாதிரி போட்டு பிஸ்கெட்ஸ் எல்லாமே செஞ்சுருவேன். இப்போ ஸ்கூல் ரீஓப்பன் ஆகிறதுக்குள்ளே ஒரு செட்டு செஞ்சு வைக்கணும். நான் வேணால் வீடியோ உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அடுத்தது பால் வைக்கிற ட்ராக்கில் பார்த்திங்கன்னா பட்டர் எப்போவுமே எனக்கு இருக்கும், நிறைய நான் வாங்கி வச்சுடுவேன். அந்த பேரிச்சம்பழம் பாக்ஸில் வந்து நான் பட்டர் தான் வச்சுருக்கேன். பட்டர் வந்துட்டு நான் பிஸ்கெட் செய்கிறதுக்கு, சாண்ட்விச் செய்கிறதுக்கு எல்லாமே யூஸ் பண்ணுறது. அடுத்தது டிஃபன் பாக்ஸில் பார்த்திங்கன்னா தேங்காய் வந்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருவேன். தக்காளியுமே ஃப்ரெஷ்ஷாக வாஷ் பண்ணிவிட்டு காய வச்சு இதில் போட்டு எடுத்து வச்சுருவேன். எனக்கு வந்து இந்த மாதிரி செய்யும்போது பார்க்கவே ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கும், க்ளீனாகவும் இருக்கும். எல்லாத்தையுமே போட்டு அடைச்சும் வைக்க மாட்டேன் நான் ஃப்ரிட்ஜிலலாம். என்ன தேவை இப்போது லெஃப்ட் ஓவர் ஆகுதுன்னா ஆகிற அளவுக்கு நான் சமைக்க மாட்டேன். லைக் கொஞ்சமாக தான் அப்பப்போ தேவையாக தான் சமைப்பேன். அதை மீறி நைட்டில் ஏதாச்சும் லெஃப்ட் ஓவர் ஆகுதுன்னா அதுக்கு ஒரு தனியாக டிஃபன் பாக்ஸ் எல்லாமே வச்சுருக்கேன். அதில் கொஞ்சமாக போட்டு எடுத்து வச்சுட்டு அதை உடனே காலி பண்ணிவிடுவேன். ரொம்ப நாளைக்கு எந்த பொருளுமே நான் ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ண மாட்டேன். கீழே பார்த்தீங்கன்னா நான் ஃப்ரீசர் தான். இதில் வந்து நான் க்ராசரிஸ் எல்லாமே ஸ்டோர் பண்ணி வைப்பேன். இதுவுமே நான் ஃப்ரிட்ஜாக தான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். மாவு அரைக்கும் போது இந்த இடத்துல எடுத்து வச்சுருவேன். இப்போ நம்ம ஃப்ரீசராக வைக்கும்போது மாவு வைக்க முடியாது, அதனால் ஃப்ரிட்ஜாகவே யூஸ் பண்ணுறதுனால நான் மாவுமே கீழே இருக்கிற இந்த இடத்துலையே வச்சுருவேன். இப்படி தான் என்னோடய க்ளீனிங் ஒர்க் எல்லாமே இருந்தது. இதே பார்த்திங்கன்னா எனக்கு அந்த க்ளீன் பண்ணுறதுக்குள்ளே ஸ்லோவாக வைக்கிறதுக்குள்ளே இது நல்லா வறுத்து வந்துருச்சு. இதை நல்லா புடச்சி எடுத்து ஒரு பாட்டிலில் ஸ்டோர் பண்ணி வச்சிட்டேன்னா எனக்கு இது வந்து சட்னிக்கு, பொடிக்கு எல்லாத்துக்குமே யூஸ் ஆகும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends, bye.